அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விதி அதிகாரத்தை அடைவதற்கான 7ஆம் விதி. இந்த விதியில் ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னா, மற்றவர்களை உங்களுக்காக வேலை செய்ய வையுங்கள், பாராட்டினை முழுமையாக நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் இந்த விதியினுடைய சாராம்சம். அது என்னங்க, அது வேற யாரோ வேலை செய்கிறாங்க, அவங்களோட வேலை செஞ்சதுக்கான பலனை பாராட்ட நம்ம எடுத்துக்கிட்டா அது பாவம் இல்லையா அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? இன்னைக்கு அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருத்தரும் இது போன்ற யுக்தியை கையாண்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இந்த யுக்தியை நீங்க கையாளாவிட்டால் உங்களால் எளிதாக அதிகாரத்தை அடைய முடியாது. அதிகாரத்தை அடைவதற்கு இதுதான் முக்கியமான விதி. ஏனென்று சொன்னா, அதிகாரத்தை நீங்க மட்டுமே தனியா வேலை செஞ்சு பெற்றுட முடியாது. உங்களுக்காக பல பேரை வேலை செய்ய வைக்க வேண்டும். மற்றவர்களை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கும் பொழுது நீங்கள் விரைவாக அதிகாரத்தை உங்கள் கைக்கு கொண்டு வர முடியும். அதிகார பீடத்தை எளிதாக நீங்க அடைய முடியும். நிறைய அறிவு உடையவர்களை நீங்க பக்கத்துல வச்சுக்கணும். அப்ப உங்களுக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அறிவு இருக்கிறவர்கள் நம்மளோடு இருக்கும் பொழுது இன்னும் அந்த வேலை வேகமாக நடைபெறும். அதிகாரம் வேகமாக உங்க கைகளை நோக்கி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. உங்களுடைய உதவியாளர்கள், உங்களுக்காக பணியாற்றக்கூடியவர்கள் செய்கிற வேலையை என்றைக்கும் நீங்கள் செய்யக்கூடாது. மற்றவர்களை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கும்போது நீங்கள் உச்சத்தை விரைவாக சென்றடைவீர்கள். அதுக்கு பல உதாரணங்கள் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஓவியர் இருக்கார். அவர் ஒரு ஓவிய பள்ளி நடத்திட்டு இருக்கார். அதன் மூலமா அவர் நிறைய சம்பாதிச்சிட்டு இருக்கார். அது மட்டும் இல்லாம அவருடைய ஓவியங்களும் ரொம்ப நல்ல ஓவியங்களா இருக்கும். அவர் என்ன பண்றாருன்னா, தன்கிட்ட வரக்கூடிய மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து அந்த மாணவர்களை நிறைய ஓவியங்களை வரைய வைக்கிறார். வரைய வைத்து அந்த ஓவியங்களை தன்னோட ஓவியங்கள் போல அவர் பிரதிபலிக்கிறார். இதன் மூலமா அவர் நிறைய பணங்களை சம்பாதிக்கிறார். லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறார். சம்பாதித்து அவர் பலனடைகிறார். மாணவர்களுக்கு அதிலிருந்து சிறு தொகையை கொடுத்து விட்டு பெரும் தொகையை அவர் பயனடைகிறார். இதன் மூலமா அவர் பெரிய லாபத்தை சம்பாதித்துக் கொள்கிறார். இதுவும் அதிகாரத்தின் ஒரு படிதான். இன்னொரு படி நிலையை சொல்ற கேளுங்க. கோஸ்ட் ரைட்டிங் கேள்விப்பட்டிருப்பீங்க. கோஸ்ட் ரைட்டிங் இந்தியாவில் விட வெளிநாடுகளில் ரொம்ப பிரபலம்.
ஆனால் இந்தியாவிலையும் பல பேர் வந்து கோஸ்ட் ரைட்டிங் எழுதிட்டு இருக்காங்க. பல துறைகளில் பிரபலங்கள் அவர்கள் புத்தகம் எழுதும் போது அவர்களுக்கு வந்து புத்தகம் எழுதுவதற்கான நேரம் இருக்காது. இன்னும் சிலருக்கு புத்தகம் எழுதவே தெரியாது. அவர்கள் வந்து இது போன்ற கோஸ்ட் ரைட்டர்ஸை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் வந்து புத்தகம் எழுதி கொள்கிறார்கள். இதன் மூலமாக தங்கள் பெயரில் அந்த புத்தகத்தை பதிப்பித்துக் கொள்கிறார்கள். இதன் மூலமா அவர்களுக்கு வந்து புகழ் கிடைக்கிறது, பணமும் கிடைக்குது, பல இடங்களிலிருந்து புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறது. இதன் மூலமாக அதிகாரத்திற்கும் அவர்கள் அடுத்த படி எடுத்து வைக்கிறார்கள். அதே போல சினிமா துறை எடுத்துக்கோங்க. சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களை வேலை செய்ய வைத்து புகழையும் பெருமையும் எடுத்துக்கொள்வதுதான் சினிமா துறை. ஒரு இயக்குனர் வந்து ஒரு படம் பண்றாருன்னா அவருக்கு பின்னாடி கிட்டத்தட்ட 200-300 பேர் வந்து பணியாற்றுவாங்க. தொழில்நுட்ப கலைஞர்கள், இசையமைப்பாளர், பாடலாசிரியர், திரைக்கதை ஆசிரியர், வசனகர்த்தா, ஒளிப்பதிவாளர், இப்படி பல்வேறு பட்டவர்கள் வந்து இயக்குனருக்காக பணியாற்றுவாங்க. அவர்களுக்கு வந்து கிரெடிட் கொடுக்குறாங்க, அவங்களுடைய பேர் சினிமாவில் போடுறாங்க. ஆனாலும் கூட படம் வெற்றி அடையும் போது முழுமையாக அந்த இயக்குனருக்கு தான் அந்த பேர் வந்து சென்றடைகிறது. அது மட்டும் இல்லை, இயக்குனருக்கு அடுத்தபடின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ. சினிமாவில் வந்து ஹீரோவுடைய வேலை வந்து வெறும் நடிக்கிறது மட்டும்தான். வேற இயக்குனராச்சும் நிறைய வேலையை பார்க்குறாரு. ஆனால் ஹீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் நடிப்பை தவிர அவர் வேற எதுவுமே பண்ண மாட்டார். நடிக்கக்கூடிய நடிகர் வந்து எல்லா பலன்களையும் எடுத்துக்கிட்டு 50 கோடி, 100 கோடி, 150 கோடி, 200 கோடி, 300 கோடி, இப்படி பல நூறு கோடிகள் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய ஹீரோக்கள் தமிழ் சினிமாவிலையும் இருக்காங்க, இந்திய சினிமாவிலையும் இருக்காங்க, உலக சினிமாவிலையும் இருக்காங்க. வேற யாரோ செய்யக்கூடிய வேலையை தன்னுடைய வேலையாக காட்டிக்கொண்டு பெருமையையும் புகழையும் அவர்கள் சம்பாதித்துக் கொள்கிறார்கள். இதன் மூலமாக சில நடிகர்கள் அரசியலுக்கு வந்து அதிகாரத்தையும் கைப்பற்ற நினைக்கிறார்கள். இதுதான் சினிமாவில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால மற்றவர்களுடைய பணியை நாம் எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக பாராட்டை வந்து நாம் எடுத்துக்கொள்வது தவறு கிடையாது. இது காலம் காலமாக பல துறைகளில் நடந்து வரக்கூடிய ஒன்றுதான். அதனால் அதிகாரத்தை அடைவதற்கான 7ஆம் விதியில் மற்றவர்களை உங்களுக்காக பணி செய்ய வையுங்கள், பேரையும் புகழையும் நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளுங்கள் என்பதற்கு இணங்க நீங்கள் பணியாற்றினால் நீங்கள் நினைக்கக்கூடிய அதிகார மட்டத்தை விரைவாக அடைய முடியும். அதிகாரத்தை அடைய அனைவருக்கும் வாழ்த்துகள்.